அவர்களே, இந்த மாலை நேரத்தில் இறைவன் நம்மை தம் திருத்தலத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றார். இயேசுவின் தாயும் நம் அன்னையுமான கார்மேல் அன்னையின் விழாவை கொண்டாட நாம் துவங்கியிருக்கின்றோம். கொடியேற்றம் செய்து நம் இதயங்கள் இறைவனை நோக்கி எழும்ப வேண்டும் என நமக்கே நினைவூட்டி கொண்டிருக்கின்றோம். தயவுசெய்து பிள்ளைங்க கோயிலுக்குள் பேச வேண்டாம். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே, அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே, அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். பாடுங்க. அன்புக்காயேங்கும் உள்ளங்கள். ஃபாதர், நீங்கள் மட்டும்தான் பாடுவீங்கன்னு நினச்சோம், நாங்கள் சும்மா கேட்டுட்டு போவோம் ஃபாதர். எல்லாத்தையும் ஃபாதரே பார்த்துக்கிடுவாங்க, பூசை கூட நாங்கள் அவ்வளவா செய்ய வேண்டியிருக்காது என்பதை போல நீங்கள் சும்மா ஹாயாக உட்காந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஈடுபாடும் அதிகமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை கேட்டு ரெண்டே வரிதான். அன்புக்காய் ஏங்கும் உள்ளங்களே, அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்புக்காய் ஏங்கும் உள்ளங்களே, அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். பாடுங்க. நீங்கள் பாடுறதை கேட்டு நான் கற்றுக்கிட்டு போயிடுவோம் போல தெரியுது. நீங்கள் வேறு மாதிரி ரொம்ப லோ டோன் கீழே இறங்கி பாடுறீங்க. கொஞ்சம் உயர்வான அந்த டோன் மேலே எழும்பி வர வேணும். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே, அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே, அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். மனிதனின் அன்பு மாறிப்போகும், மனிதனும் நாளை மறைந்து போவான். மனிதனின் அன்பு மாறிப்போகும், மனிதனும் நாளை மறைந்து போவான். இயேசுவின் அன்பு மாறாதது. இயேசு இயேசுவே என்றும் ஜீவிக்கின்றார், இயேசுவே என்றும் ஜீவிக்கின்றார். உங்களை கைகளை தட்டி கொண்டே இப்போ பாடலாம். நீங்கள் பாடும்பொழுது கை தட்டுங்க. நீங்கள் போட்டி வச்சா டைசஸில் நீங்கள் தான் கை தட்டுறதில் இப்போ ஃபஸ்ட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள்.
அன்புக்காயேங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள்.
இந்த தம்பிங்க, இந்த பக்கம் இருக்க தம்பிங்க என்ன பண்ணுறானுங்க, சும்மா வரட்டி தட்டுற மாதிரி டப்பு டப்புன்னு தட்டி நிற்கிறானுங்க. பாடுறதே கிடையாது. பாடுறதெல்லாம் உங்களுக்கு விட்டுட்டாங்க. அவனுங்க பக்க வாத்தியம் மட்டும்தான் செய்வாங்க போல தெரியுது. நீங்களும் வாய் திறந்து பாட வேண்டும். மனிதனின் அன்பு மாறிப்போகும், மனிதனும் நாளை மறைந்து போவான். மனிதனின் அன்பு மாறிப்போகும், மனிதனும் நாளை மறைந்து போவான். இயேசுவின் அன்பு மாறாதது. சொல்லுங்க, இயேசுவின் அன்பு மாறாதது. இயேசுவே என்றும் ஜீவிக்கின்றார், இயேசுவே என்றும் ஜீவிக்கின்றார். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்புக்காயேங்கும்
உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள்.
இயேசு உன் சுமைகளை சுமந்திடுவார், இயேசுவே ஆறுதல் தந்திடுவார். இயேசு உன் சுமைகளை சுமந்திடுவார், இயேசுவே ஆறுதல்
தந்திடுவார்.
நிலையற்ற வாழ்விலே மயங்கிடாதே, நிலையற்ற வாழ்விலே மயங்கிடாதே. நிலையான வாழ்வை தருவார் இயேசு, நிலையான வாழ்வை தருவார் இயேசு. அன்புக்காயேங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். அன்புக்காயேங்கும் உள்ளங்களே அன்பர் இயேசுவின் பாதம் வாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த தம்பிங்க சின்ன கூட்டமாக இருக்கிறாங்க, ஆனால் ஆட்டம் பாம் போடுற மாதிரி சத்தம் ரொம்ப ஓவராக இருக்கிறது. கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் சாப்பாடெலாம் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க உங்களுக்கு. இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, பங்கு கோயிலில் ஃபாதர் பிரசங்கம் வைத்து கொண்டிருந்தார். பூசையெல்லாம் முடிந்த பிறகு ஒரு வாலிபன் அவரை பார்க்க வந்தான். ஃபாதர், எத்தனையோ முறை உங்கள் பிரசங்கத்தை கேட்டிருக்கிறேன், ஆனால் இன்னைக்கு நீங்கள் வச்சிங்க பாருங்க ஃபாதர், இந்த பிரசங்கம் வச்சிங்களே அது வேற லெவல் ஃபாதர், சூப்பராக இருந்துச்சு ஃபாதர், அருமையாக வச்சிங்க, கேட்கலாம் போல இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது என்று ஓவராக பேசினான். ஃபாதர் பார்த்தாரு, என்ன இந்த பையன் என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளை ரொம்ப ஓவராக புகழறானே. சரி தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும், நான் வச்ச பிரசங்கத்தில் மூணு கருத்து சொன்னேன், மூணு பாயிண்ட். அதில் முதல் கருத்து என்னன்னு சொல்ல பார்க்கலாம், முதல் பாயிண்ட் என்ன என்று கேட்டார். இப்போ அந்த வாலிப பையன் சொன்னான், ஃபாதர் நீங்கள் முதல் பாயிண்ட் சொன்னீங்களோ இல்லையோ, அப்போ தான் நான் வீட்டிலேருந்து புறப்பட்டு வந்துட்டு இருக்கிறேன் ஃபாதர். கோயிலுக்குள்ளே நுழையும் பொழுதே முதல் பாயிண்ட் ஓவர். ஓ, நீ முதல் பாயிண்ட்டே கேட்கலையா? சரி விடு, மீதி ரெண்டு பாயிண்ட் இருக்குது, ரெண்டாவது பாயிண்ட் என்ன, ரெண்டாவது கருத்து சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கொ கேட்டார். அப்போ அந்த வாலிபன் சொன்னான், ஃபாதர் நீங்கள் ரெண்டாவது கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிங்க, எனக்கு அதை கேட்டுக்கிட்டே சர்ன்னு தூக்கம் வந்துருச்சு ஃபாதர். ஓ, தூங்கிட்டு நீ அந்த ரெண்டாவது பாயிண்ட்டும் கேட்கவே இல்லையா? இல்லை ஃபாதர். சரி, இருக்கிறது ஒரே ஒரு பாயிண்ட், அந்த ஒரு கருத்தையாவது சொல்லு பார்க்கலான்னு. நீங்கள் மூணாவது பாயிண்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிங்க ஃபாதர், அப்போ தான் என்னுடைய செல்ஃபோன் ட்ரிங் ட்ரிங்னு அடிக்க ஆரம்பிச்சது. பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்டு ஃபாதர், எப்படி மிஸ் பண்ண முடியும், நான் வெளியே போயிட்டு அவனை பேசுகிறத கேட்டுட்டு வந்துடலான்னு நினச்சேன், நான் வர்றதுக்குள்ளேயே நீங்கள் அந்த மூணாவது பாயிண்ட்டை முடிச்சிட்டீங்க ஃபாதர். ஓ, நீ எதுவுமே கேட்கலையா? அதுக்கு தான் இந்த ஓவராக இப்படி பில்டப் பண்ணியா நீ என்று சொன்னார். பிரியமானவர்களை, நாம் எத்தனையோ முறை எத்தனையோ பிரசங்கங்கள் எத்தனையோ குருக்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் சூப்பர் சூப்பர் சொல்லிக்கிட்டு ஒன்றுமே நம்முடைய உள்ளத்தில் உள்வாங்காமல் அன்னை மரியாள் லூக்காஸ் நற்செய்தியில் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் சொல்லுவதைப் போல அவர், இதோ ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். இறைவார்த்தை கேட்பதென்பது அந்த வார்த்தையின்படியே நாம் நடக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். கார்மேல் அன்னையை நாம் சிறப்பாக பெருமைப்படுத்துகின்ற பொழுது அந்த பெருமை கடவுள் நமக்கும் தர ஆசைப்படுகின்றார். ஆனால் நாம் அதற்கு தடையாக எத்தனையோ உலக காரியங்களில் நம் மனதை அலைக்கழித்து கொண்டிருக்கின்றோம். அந்த இளைஞன் எப்படி இறை வார்த்தைக்கு தன் மனதில் இடம் தரவில்லையோ, அதை போல நம் உள்ளத்தில் இறைவனின் வார்த்தை சென்று அடையாதபடி நாம் எத்தனையோ தடைகளை நமக்குள்ளேயே திருப்பலி நேரத்திலும் நம்முடைய ஆலயத்திலும் செய்து கொண்டிருக்கிறோம். சுற்றிலும் வேடிக்கை பார்ப்பது, நமக்குள்ளேயே பேசிக்கொண்டிருப்பது, இப்படியெல்லாம் இறைவார்த்தை நம் இதயத்தை பாதிக்காதபடி பத்திரமாக நாமே வெளி காரியங்களில் ஆர்வமாக இருக்கின்றோம். கார்மேல் அன்னை என்று சொல்கின்ற பொழுது அந்த கார்மேல் மலை பகுதிக்கு இறைவன் என்னையும் அழைத்து சென்றார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் நான் புனித அந்த நகரத்திற்கு, எருசலேம் நகரத்திற்கு, ஹோலி லேண்ட் செல்வதற்கு இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அப்பொழுது அந்த ஹைஃபா என்கின்ற துறைமுகம் இருக்கின்ற இடம், இஸ்ராயல் நாட்டில் ஹைஃபா என்கின்ற துறைமுகத்திற்கு பக்கத்தில்தான் இந்த கார்மேல் மலைப்பகுதி இருக்கின்றது. அங்கே கார்மேல் துறவற குருக்கள், துறவிகள் அங்கே ஒரு இல்லம் அமைத்து அந்த இல்லத்திற்கு முன்பாக அன்னை மரியாவின் திருவுருவத்தை அங்கே ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அது வழியில் செல்பவர்களுக்கு, கடலில் பயணம் செல்பவர்களுக்கு வழிகாட்டும் விண்மீன் போல ஸ்டார் ஆஃப் the sea என்று அன்னை மரியாவை நமக்கு புனித தாமஸ் அக்வினாஸ் சொல்லுகின்றார். எப்படி பயணம் செய்கின்ற படகில் பயணம் செல்ப செய்பவர்கள் அந்த நட்சத்திரத்தை, விண்மீனை பார்த்து கொண்டு துறைமுகத்தை அடைவார்களோ, அதை போல அன்னை மரியாள் நமக்கெல்லாம் விடிவெள்ளியாக காட்சி தருகின்றார். அந்த அன்னையை நோக்கிக் கொண்டே நாம் விண்ணகத்தை நோக்கி பயணம் செய்ய முடியும் என்று புனித தாமஸ் அக்வினாஸ் நமக்கு சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அன்னையை நமது பாதுகாவலியாக நாம் இந்த பங்கிலே கொண்டிருக்கின்றோம். அது நமக்கெல்லாம் பெருமை. இங்கே நமக்கு மலையிலே தரிசனமாக அன்னை மரியாள், கார்மேல் அன்னை நம்மை சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றார். பொதுவாகவே மலை என்று சொன்னால் மக்கள் கடவுளை சந்திக்கின்ற இடமாக நினைக்கின்றார்கள், நம்புகின்றார்கள்.
கடவுள் நம்மை விட மிக உயர்ந்தவர், அவர் விண்ணகத்தில் நம்மை விட வெகு உயரத்தில் இருப்பவர் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் கடவுள் எங்கே இருக்கின்றார்? கடவுள் எங்கே இருக்கிறார்? தேடணும் ஃபாதர், இனிமேதான் சொல்லியிருக்கிறீங்க. கடவுள் எங்கே இருக்கிறார்னு பார்த்து அடுத்த முறை நீங்கள் வரும்போது சொல்லிடுவோம். எங்கே இருக்கின்றார் கடவுள்? ஆ, ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் கேட்க மாட்டேங்குது. யாராவது ஒருத்தர் உள்ளத்தில் இருக்கிறார்னு சும்மா சூப்பராக சொல்லிவிட்டார்கள். கடவுள் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பார்கள். எல்லா இடங்களிலும் கடவுள் நிறைந்திருக்கிறார். ஓம்னி பிரசன்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ஆம்னி பிரசன்ஸ் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் பிரசன்னமாக தங்கி இருப்பவர்தான் கடவுள். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம்? பொதுவாகவே மலை என்பது இறைவனை சந்திக்க ஒரு ஏற்ற இடம். அமைதியாக உலக சலசலப்பை விட்டுவிட்டு கடவுளை தனிமையிலே சந்திக்கின்ற இடத்திற்கு பல முனிவர்கள், துறவிகள், தீர்க்கதரிசிகள் மலையை தேடிச் சென்றார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்வார்? கடவுளின் அரசு உங்கள் மனதிலே இருக்கிறது, உங்களிடையே இருக்கிறது என்று சொல்கின்றார். அதனால்தான் யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லப்படுகிறது. வானத்தில் இருக்கிறார் என்கின்ற கடவுள் இப்பொழுது நமது மத்தியிலே இருக்கின்றார், நம்மில் ஒருவராக இருக்கின்றார். வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லப்படுகின்றது. விவிலியத்திலே பல மலைகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். முதலில் ஆபிரகாம் மோரியா என்கின்ற இடத்திற்கு, அந்த இடத்தில் இருக்கின்ற மலைக்கு தன் மகன் ஈசாக்கை அழைத்து செல்கின்றார். கடவுள் அவனை பலியாக கேட்டதால் அவர் கடினமாக இருந்தாலும் மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் விரும்புகிறார் என்று மட்டும் நம்பி அவனை பலியிட கொலை செய்ய முயற்சி செய்கிறார். கடவுள் அதை தடுத்து, உன் விருப்பத்தை நான் அறிந்து கொண்டேன், உன் நம்பிக்கையை பாராட்டுகின்றேன், முள் செடியில் இருக்கின்ற அந்த ஆட்டுக்குட்டியை உன் மகனுக்கு பலியா பதிலாக பலியாக ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார். அப்பொழுதுதான் ஆபிரகாம் அந்த இடத்திற்கு ஒரு பெயர் வைத்தார். ஆண்டவர் மலையின் மேல் காண்பார், காட் சீஸ் என்று பெயர் வைத்தார். காட் சீஸ் என்று சொல்வது கடவுள் காண்கிறார் என்ற அந்த வார்த்தை இரண்டு அர்த்தங்களை கொடுக்கும். காட் சீஸ் என்று சொல்லும் பொழுது இரண்டு கருத்துக்கள் நமக்கு வரும். ஒன்று, காட் சீஸ் என்றால் கடவுள் நம் சூழ்நிலையை புரிந்து கொள்கின்றார். God knows your situation. உன்னுடைய சூழ்நிலையை கடவுள் தெரிந்து வைத்திருக்கின்றார். நீ உன்னை தெரிந்து வைத்திருப்பதை விட கடவுள் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார். உன்னை படைத்தவருக்கு உன்னை பற்றி எல்லாம் நன்றாக தெரியும். உதாரணமாக வகுப்பறையிலே ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருப்பார். நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, Do you see the point in it? மாணவர்களை பார்த்து, Can you see the point in it? அதாவது நான் சொன்ன கருத்தை நீங்கள் பார்க்க முடிகிறதா, புரிந்து கொள்ள முடிகிறதா என்பதைத்தான் do you see the point in it என்று கேட்பார். அப்படி என்றால் காட் சீஸ் என்றால் கடவுளுக்கு என்னை பற்றி தெரிகிறது என்று ஒரு அர்த்தம். இரண்டாவதாக காட் சீஸ் என்ற அந்த வார்த்தையின் பொருள் காட் சப்ளைஸ், கடவுள் எனக்கு தேவையானதை தருகின்றார். அங்கே பலிக்கு தன் மகனை கொடுக்க விரும்பினார். அதற்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டியை காட் சப்ளைடு, அவனுக்கு பதிலாக அந்த ஆட்டுக்குட்டியை கொடுத்தார். ஒரு முதலாளியிடம் தொழிலாளி போயிட்டு, முதலாளி ஒரே கவலையாக இருக்கு, என்னுடைய மகளுடைய திருமணம் வருகிறது, காசு பணம் அவ்வளவாக இல்லை, நான் என்ன செய்ய போகிறேனோ தெரியவில்லை என்று சொன்னால், Don't worry, I will see to it, I will see to it என்று சொல்வான். நான் பார்த்து கொள்கிறேன் என்றால் என்ன அர்த்தம்? நான் அந்த செலவை கவனித்துக் கொள்வேன் என்று அர்த்தம். காட் சீஸ் என்று ஆபிரகாமுக்கு சொன்ன பொழுது அவர் தன் மகன் ஈசாக்குக்கு பதிலாக அந்த ஆட்டுக்குட்டியை சப்ளை கொடுத்து அதை பார்த்து கொண்டார். அவனுடைய பக்தியை, விசுவாசத்தை மிக சிறப்பாக பெருமைப்படுத்தி பார்த்து கொண்டார். நாம் அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஹொரேப் மலை அடிவாரம், அங்குதான் இஸ்ராயல் மக்களை எகிப்திலிருந்து மீட்டு வர மோசேயை கடவுள் சந்தித்தார். ஆடுகள் மேய்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் ஹோரேப் மலை அடிவாரத்தில் முட்புதர் எரிகின்ற பொழுது, மோயிசா, நீ சென்று என் மக்களை விடுதலை செய்து வருவாய் என்று அந்த மலையின் அடியில்தான் அவனை சந்தித்து அழைத்துச் சென்றார்.
தாபோர் மலை நமக்கெல்லாம் தெரியும். சீனாய் மலையில் பத்து கற்பனைகளை தந்து தனது மக்களாக உறவிலே இஸ்ராயேல் மக்களை சேர்த்து கொண்டார். இன்று நாமும் அந்த கடவுள் தந்த பத்து கற்பனைகளை கடைபிடிக்கின்ற பொழுது உறவிலே கடவுளோடு இணைந்தவர்களாக வாழ முடியும் என்பதை அன்னை மரியாள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார். தாபோர் மலையிலே சீடர்களுக்கு பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்கள் மூன்று பேர் உடனிருக்க இயேசு தன்னுடைய மகிமையை காட்டுகின்றார். சாதாரணமாக மனிதனாக இருந்தாலும் எப்படி விண்ணக மாட்சிமை இருக்கும் என்பதை அப்பொழுது அவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுகின்றார்கள். இந்த மாட்சியை அன்னை மரியாள் பெற்றுக்கொண்டவர். கார்மேல் மலையில் காட்சி தந்த அன்னை இந்த தாபோர் மலை அனுபவத்தையும் தனக்குள்ளே அனுபவித்தவராக இருக்கின்றார். அந்த மகிமையை பெற்றவராக இருக்கின்றார். நமக்கும் அந்த பெருமை, அந்த மகிமை கடவுளால் உரிமையாக தரப்படுகின்றது. ஆனால் அதை நாம் விரும்புவதும் அதற்கேற்றபடி வாழ்வதும் நம் கையில் இருக்கின்றது. கல்வாரி மலை, அதுவும் அந்த உயர்ந்த மலையிலே இயேசு தன் உயிரை உனக்காகவும் எனக்காகவும் பலியாக அர்ப்பணித்திருக்கின்றார். அதனால்தான் நாம் பாவத்தின் மீது வெற்றி கொண்டவர்களாக இருக்கின்றோம். புனிதத்தில் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் இறைவன் நமக்கு அருள் வரங்களை தந்து கொண்டிருக்கின்றார். அன்னை மரியாள் கார்மேல் அன்னை என்று ஏன் அழைக்கப்படுகின்றார்? அதை பற்றி சொல்கின்ற பொழுது எபிரேய மொழியில் காரெம் எல் என்று பிரித்து சொல்லப்படும். எபிரேய மொழியில் காரெம் எல், எல் என்றால் கடவுள், காரெம் என்றால் கார்டன், கார்டன் ஆஃப் காட், கடவுளுடைய தோட்டம். அது அன்னை மரியாள்தான் கடவுளின் தோட்டமாக பூத்து குலுங்குகின்ற நிலையிலே இருக்கின்றார். நம்மையும் அவரது புதல்வர்களான புதல்வியரான நம்மையும் அன்னை மரியாள் கடவுளின் தோட்டமாக வாழ அழைக்கின்றார். அந்த அன்னை மரியாவை பற்றி நாம் எத்தனையோ சொல்லிக்கொண்டு போகலாம். ஆனால் ஒன்றே ஒன்று கடவுளுக்கு விருப்பமானது, அவர் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தது. ஃபியாத், உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று அன்னை மரியாள் தன்னை தாட்சியுடன் ஒப்பு கொடுத்தது. அது மட்டுமல்ல, இயேசு நமக்கு சொல்வார், மத்தேயு நற்செய்தி பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில், என்னிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் சாந்தமும் தாட்சியும் உடையவன் என்று சொல்வார். தாட்சியாக இருப்பதற்கு நமக்கு விருப்பமில்லை.
ரொம்ப பந்தாவாக இருக்க, பெருமையாக இருக்க, மற்றவரை விட உயர்ந்தவர்களாக நினைக்க நமக்கு ஆசையாக இருக்கின்றது. மற்றவரோடு ஒப்பிட்டு நாம் போட்டியிடுகின்றோம். மற்றவர்களோடு நம்மை கம்பேர் பண்ணி பார்க்கின்ற பொழுது நமக்கு பொறாமையாகவும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நான் சென்னை விமான நிலையத்தில் மலேசியாவுக்கு பிரசங்கம் செய்ய அழைப்பு பெற்றிருந்ததால் அந்த விமானத்தில் ஏறி மலேசியன் ஏர்லைன்ஸில் உள்ளே சென்று உட்கார்ந்தேன். விமானம் புறப்பட்டது. எனக்கு பின்னால் இருக்கின்ற சீட்டிலே என்னை விட ஒரு வயதான அம்மா அவங்க பக்கத்தில் இருக்கிற அந்த இன்னொரு பெண்ணிடம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்டேன். எனக்கே கடவுள் மேல் கொஞ்சம் கோபமாக வந்தது. அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை கடவுள் ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்காரு தெரியுமா, நான் பெரும்பாலும் எப்பவும் ஃப்ளைட்டில் தான் பறந்துக்கிட்டு இருக்கிறேன், விமான பயணம்தான் செய்து கொண்டிருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா வருவதும், சிக்காகோவிலிருந்து சைனா போவதும், இப்படி பல இடங்களுக்கு நான் விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு சான்ஸ் தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்று சொன்னாங்க. அதை கேட்டுட்டு நான் சொன்னேன், ஜீசஸ், இது உங்களுக்கு ஓவரா இல்லை? இந்த அம்மாவை அடிக்கடி நீங்கள் விமானத்தில் பறக்க வைக்கிறீங்க, எனக்கு எப்போவோ ஒரு முறை தான் சான்ஸ் கொடுக்குறீங்க, ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறைன்னு எனக்கு எப்போவாவது தான் பிளெயினில் சான்ஸ் தர்றீங்க என்று இயேசுவின் மேல் கோபப்பட்டேன். அப்போது ஜீசஸ் எனக்கு சொல்கிற மாதிரி இருந்துச்சு, ஏன்பா நிக்கலஸ், என்னுடைய பயணம் பற்றி நீ கேட்கலையே, என்னுடைய மோட் ஆஃப் ட்ராவல், நான் எதை வைத்து பயணம் செய்தேன் என்று கொஞ்சம் கேட்டேன்னா நீ பொறுமையாக இருப்ப. நான் எப்படி பயணம் செஞ்சேன் தெரியுமா? அப்போ ஜீசஸ் சொன்னார், ஆங்கிலத்தில் அழகாக அடுக்கடுக்காக இப்படி எதுகை மோனையோடு கடவுள் வார்த்தைகளை கொடுத்தார். நான் எப்படி பயணம் செஞ்சேன் தெரியுமா? Oft on foot, sometimes on boat, fewer times on colt. இப்படி ஒரு அருமையான மூன்று விதங்களில் வார்த்தைகளை கொடுத்தார். இங்கிலீஷ் தெரியலன்றதுக்காக நீங்கள் அப்படி சிரிச்சிருந்தா நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆஃப்ட் ஆன் ஃபுட், ஆஃப்ட் என்றால் ஆஃபன், அடிக்கடி காலால் நடந்து சென்றேன். Oft on foot, sometimes on boat, சில நேரங்களில் படகில் பயணம் செய்தேன். ஃபியூவர் டைம்ஸ் ஆன் கோல்ட், எப்போவாவது நான் கழுதையின் மேல் பயணம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். சாரி ஜீசஸ், உங்களை வேற நான் பிரச்சனை ஏற்படுத்தி கஷ்டப்படுத்திட்டேன். விமான பயணத்தை பற்றி நான் ஆசைப்பட்டு உங்களை பற்றியெல்லாம் கேட்டு சங்கடப்படுத்தி விட்டேன், சாரி. இருந்தாலும் ஆசை விடவில்லை. ஜீசஸ், உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அதை சொல்லலையே அப்படின்னு சொன்னதும் ஜீசஸ் சொன்னார், நான் வந்து எம்சிஏ என்றார். ஆ, அப்போவே எம்சிஏவா? நீங்கள் மாஸ்டர் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். ஏன்பா நிக்கலஸ், என்னுடைய காலத்தில் கம்ப்யூட்டரே இல்லை, நீ என்னடானா மாஸ்டர் இன் கம்ப்யூ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் என்று சொல்கிற. என்னுடைய எம்சிஏ என்ன தெரியுமா? Master in carpentry arts. தச்சு வேலை செய்வதில் தான் என்னுடைய master degree, master in carpentry arts, அதுதான் என்னுடைய எம்சிஏ. சாரி ஜீசஸ், உங்களை இங்கேயும் கேட்டு கஷ்டப்படுத்திட்டேன். நீங்கள் சாதாரணமாக இருந்திருக்கிறீங்க, நாங்கள் கொஞ்சம் நஞ்சம் படிப்பு வச்சுக்கிட்டு டிகிரியெல்லாம் போட்டுக்கிட்டு மற்றவங்களை விட பெருமையாக காட்டிக்கொண்டு கொண்டிருக்கின்றோம். அன்னை மரியாளிடம் இருந்தது தாழ்வுற்ற நிலையில் இருந்த அவரை கடவுள் மேன்மை நிலைக்கு உயர்த்தியிருக்கின்றார். உலகெல்லாம் அன்னை மரியை இன்று பெருமைப்படுத்துகின்ற நிலை கடவுளால் தந்தது. நம்மையும் ஆண்டவர் பெருமைப்படுத்த வேண்டுமானால் நாம் நம்மை தாழ்ச்சியுடன் இறைவனிடம் ஒப்புக்கொடுக்க வேண்டும். என்னிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் மனதில் சாந்தமும் தாட்சியும் உடையவன் என்று இயேசு சொன்னாரே, அதை பின்பற்றுவோம். அன்னை மரியாளின் தவ புதல்வர்களாக புதல்வியராக வாழ்ந்திட அருள் வரம் பெறுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம். விசுவாச.